வடிவு வடிவு என்னடாச்சு?
போச்சா எலும்பு?
வடிவுக்கு வடியுது இல்லையா?
ஐயோ என் தங்கச்சி எப்படி போட்டு உடைச்சிட்டானே.
உடையில நொறுங்கிருச்சு எலும்பு.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
முக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. அது உட்கார்ந்து பேசையிலே நீரு உள்ளூர ஊறுதம்மா. அட ஏன் தான் புரியலையே, அட நான் தான் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு இந்நேரம் உன்னாலே உண்டானது. முக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து
உக்காந்து பேசுதையா.
மேற்காலே போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே.
வடிவு வடிவு என்னடாச்சு?
போச்சா எலும்பு?
வடிவுக்கு வடியுது இல்லையா?
ஐயோ என் தங்கச்சி எப்படி போட்டு உடைச்சிட்டானே.
உடையில நொறுங்கிருச்சு எலும்பு.
மேற்காலே போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மணமாலை நானாகவா, மடியேந்தி தாலாட்டவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி பாராட்டவா. ஒரு ஏக்கம் ஆகாதம்மா, விட்டு போகாதம்மா, நீ கொஞ்சம் தீராதம்மா வாமா.
முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா. வடிவு பேசையிலே காத்து உள்ளூர ஊறுதம்மா. வடிவு
ஏய்
எங்க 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 அடி
அளவு அளவு.
கால போகின்றது.
சேம் டியோ.
கல்யாண கச்சேரி ஊர்கோலமோ, ஒரு பூமாலையும் சிறு பொன்னோஞ்சலும் அடி நான் கண்ணு நாளாகுமோ.
மனநாளே தானே வரும், உன தேடி தேனே வரும், வரும்போது வேலை வரும், அது வந்தா மழை வரும். அடி நானும் உன் போலத்தான் அந்த நன்னாலத்தான் எதிர்பார்த்தேனே நேரந்தா வாமா.
முக்குத்தி பூமேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. தனன தனன தன தனன தனன தன தனன தனன தன தனன தனன.
வடிவு வடிவு
இதை வேற அணத்துக்கிட்டே வடிவு வடிவு.
நல்லா இருமா அண்ணா. வணக்கம்ண்ணா.
100 வருஷத்துக்கு நல்லா இருந்தா
ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளை
நாத்துனா இளைய வழியா அது வடிஞ்ச வழியா
யாருக்கு?
எருக்களம்பு தேவடியா,
வளைஞ்சபடியா?
அதுதான் அது வச்ச
என்னன்னு
இது உங்க மூத்த நாத்தனா,
யார்?
எருக்களம்பு தேவடியா.
இது இளைய நாத்தனா, இது மூத்திரத்தனா.
சரி,
மூத்த நாத்தனா.
இவங்க யாரு?
அவங்க
நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லையா?
நான் தான் உங்க நாத்தனா.
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நான் நாத்தனா.
இறக்கடி இத.
ஒரே அடியில் சம்பட்டியை காலி பண்ணிட்டாலே
ஆனா இது வரைக்கும் இவங்களை நான் பார்த்தது இல்லை. அப்பா காட்டுக்கு போகணும்னு சொல்லும் போது புதுசா இந்த பிள்ளைய கூட்டு வந்திருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுக்கு என்ன உறவு?
இந்த வரவு
எந்த உறவு?
பாலை உர ஊற்றி வச்சும் தயிர் ஆயிடுச்சு.
அது எப்படி?
ஏதா ஏதா சத்திரக்குடி சந்தையில் கிலோ 30 ரூபான்னு தாங்க இந்த கருவாடை.
சரி, கருவாடா
ஆமாத்தா, அதை வாங்கிட்டு வந்தேன். அது வந்து திருக்க வால்,
இதா? அங்க பாரு,
இது வந்து நெய் மீன் சீலா. அவன் கட்டலா.
அங்க அண்ணே, அங்க பாருண்ணே,
ஏய் கும்பலாசம் போட்டு எங்கே போய் அதக்கிற?
நாங்க ரெண்டு அக்கோதங்க
மச்சான் கருவாடம் கருவாடம் ரொம்ப சேர்ந்துருச்சு மச்சான்.
இதே ஜாக்க வச்சு ஒதுக்குறியடா, ஒதுக்குறிய.
வேற எங்க பாருண்ணே.
நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும்.
அடியே உதுத்த சக்காலத்தி மலை அவன் கூட ஒண்டிட்டு போறான். நாளைக்கு ஏதாவது அடப்பு ஏற்பட்டா என்ன?
பொம்பளை பிள்ளை தானே,
எனக்கு மூத்திரம் முட்டிக்கிட்டு ஆத்துக்குள்ள போய் ஒண்ணுக்கு ரெண்டு வந்துருவா.
அப்புறமாட்டுக்கு போவோம்.
ஏ அவன் பொம்பளை இல்லை, அவன்
வாடி
வடிவு
பொம்பளை போட்டாலும் கட்டி பிடிச்சுக்கிறேன்டா.
ஏய் எங்க
அது என் தங்கச்சிடா, அது பெருங்கொண்ட தங்கச்சிடா.
நாத்துனா நீங்க எதையும் சொல்லணும் நாத்துனா.
என்ன நாத்தனா? எங்கடி
ஏய் பாத்தியா எப்படி இங்கே வர்றேன் பாரு, கிச்சு கிச்சு விளையாண்டுட்டு உன் கரையிட்டா உன் மொட்டை மாடிக்கு வர்றேன் பாரு.
பேசு. சார்பு சார்பு
நாத்துனா
சாருப்பா
நீங்க நாத்தனா மாதிரி பிடிக்கல, என்ன கையை போட்டு பேசுறீங்க?
பேசுறது.
வீச்சமுறுத்தவே.
பறவையில வந்துகிட்டே இருக்கிறது. ஒரே விரட்டு வெற்ற மற்ற விவரங்களை விவரமா பேசலாம். உள்ளே போய் ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சாலோலமே
ஆமா தாயே வள்ளி.
ஆளோலம் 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 சோழோலமே.
ஆலோலோ சின்ன சின்ன சின்னங்களா செம்பருத்தி கூட்டங்களா.
என் தங்கச்சி வடிவு எவ்வளவு அழகா வாச தெளிக்குது பாருங்க.
வாசம் தெளிக்குதா?
பாசத்தளிக்கல உன்னை குண்டே ஒரு உன் மூக்கு பொடப்பு மயிர்.
சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா வட்டமிடும் நாட்டைகளா வந்து வந்து போறீங்களா. ஆளலோ ஆளலோ ஆளலம் சோ.
ஆலோலமே.
போ சோ.
அண்ணே என்ன பாவடை இது? இந்த பாவடை நான் பார்த்தது இல்ல.
இது பாவாடை கிடையாது, ஐஸ்கிரீம் வண்டியில் மூடி வச்ச துணி.
அது என்னது இது? ஐயோ அங்க பாரு, அங்க பாரு.
குளிக்க போறியா? மச்சியா ஒத்தையில குளிக்க பயமா இருக்கு மச்சியா.
மசுரை புடுங்கு. அத்தா இவன் மாகடாச்சிக்கிட்டே இருக்கான்டா.
அண்ணா பெரிய அண்ணே.
பெரிய எண்ணம் கிடையாது.
அண்ணன் தான் பெரிய அண்ணன் தானே?
ஏ காளி கோயிலுக்கு மொட்டை இறக்கிறதுக்கு
அண்ணே நீ பெரிய அண்ணன் தானே, அவர் சின்னண்ணே. நீ இங்க பாரு, இங்க கொடுமைய என்ன
பெரிய நாத்தனா.
பெரிய நாத்தனா மண்டையில ஒண்ணு காணும். பெரிய நாத்தனா நீ தான். ஏ
ஆளுக்கு ஒரு திசையில் நின்று காவல் பணியை புரிவோம்.
இந்த ஊருக்குள்ள வந்து இத கையில புடிச்சிட்டு நிக்கிறியே, ஊருக்குள்ள ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன சொல்றது?
மசுரை புடுங்குனேன்னு சொல்லு. தங்கச்சி சோ வா போவோம்.
அப்படியா போலாமா?
ஆ சோ.
ஆலோலம் சோ.